ரதி, எட்டி ரதி,
என்னத்தா உள்ள வேலை கிடக்கு, மனுஷனுக்கு எப்ப பார்த்தாலும் உரசிக்கிட்டே கிடக்காமா. இப்ப என்ன?
எடி ஓட்ட வருஷாம வேற என் பொண்டாட்டி வருஷ முடியும்?
சரி சொல்லு என்ன?
ஆமா, மேல தெரு அலமேல் வீட்டுல ஒரு இருபத்தஞ்சு கலைகள் ஒன்னா சேர்ந்து கூட்டம் போட்டுட்டு இருந்தீங்களே, என்னடி?
என்னது? நாங்க கோயில் கூட வருதுல்ல, அதெல்லாம் எல்லாம் மேட்சிங் மேட்சிங் எடுப்போமா, அதெல்லாம் குரூப் செலக்ட் கலர் செலக்ட் பண்ணிட்டு இருந்தோம்.
பொண்ணே விடுவோம். நீ போன வாரம் மேல தெருல கல்யாண வீடு நடந்துச்சுன்னு குரூப் சேலை எடுத்திருந்தேன். நான் நீ நினைச்சிட்டு அழகேசன் பொண்டாட்டி கட்டி பிடிச்சு விட்டேன்.
நீர் வியானுக்குனே நீர் வியானுக்குனே பிடிச்சிட்டு வச்சுட்டு
பெரிய பஞ்சாயத்து ஆகி போச்சுலாடி. போயிட்டாங்க தம்பி.
உமக்கு பொறாம என் அழகுக்கும் திறமைக்கும் அறிவுக்கும் எங்க இருந்தெல்லாம் மாப்பிள்ளை வந்துச்சு.
ம் ம் ம்
நான் உண்மையத்தை கடந்து இப்படி கஷ்டப்பட வேண்டியிருக்கு.
ஆமா, அப்படியே கியூல வந்து நின்னாங்க. சடங்காயி பதினாறு வருஷம் துரு பிடிச்சுமே கிடந்தான். நான் போய் விட மாட்டிக்கிட்டேன்.
இவருக்கு மட்டும் யோக்கியம். புரோக்கர்ட்ட என் போட்டோ பார்த்து எங்க வீட்டுல நாய் மாரி வந்து காத்து கிடந்தது தெரியாது. சுத்தி சுத்தி
ஏ அப்பா, இவ போட்டா லட்சணத்தை பார்த்துட்டாலும்
நாங்க போய் தாலியை கழுத்தை கட்டி தாலியை கட்டி உங்ககிட்ட குடும்பம் நடத்துறோம்.
ஆதார் கார்டு இருக்குல்ல, அதை செராக்ஸ் எடுத்து கொடுத்துட்டு இருந்தா. அதுல இவளை பார்த்தா அவ பாட்டியை பார்த்த மாதிரி இருந்துச்சு.
ஓ மானம் கட்டவர ரெண்டாவது எசக்கி ஸ்டூடியோல போய் சூப்பர் போட்டோ எடுத்து அனுப்புனேன்ல.
ஆ, ரொம்ப சூப்பர். ஓட்டு போட்ட அட்டை இருக்குல்ல, ஓட்டு போடுற அட்டை, அதான் ஜெராக்ஸ் எடுத்து கொடுத்துட்டு இருந்தா.
நீர் எப்படி பார்த்து
இவளை பார்த்தா அவ செத்து போட்ட முத்தமனார் மாதிரி இருந்துச்சு.
எப்படி பார்த்திருப்பீர் நீர்? உமக்கு இதே அதிகம்.
சரி, என்ன ஏத்தி ஏத்தி பேசிட்டு இருக்க? பாரு, நீயா நானான்னு பாக்குறது.
என்னையா இப்ப என்னையா செய்யணும்?
அடி
இப்ப என்னடா செய்யணும் உனக்கு?
அடி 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 ஏடி, எங்க இருக்கா? ஏடி
இப்ப உனக்கு என்னடா செய்யணும்?
எங்க ஏடி,
நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன்.
ஏடி,
இப்ப என்ன செய்யணும் சொல்லு.
தப்பா நினைக்காங்க. என் பொண்டாட்டி சந்தோஷத்துல இருந்தோம்னா வாடா போடான்னு சொல்லுவான். நீங்க யாரும் தப்பா நினைக்கிறாங்க. இப்ப எல்லாரும் வீட்லயும் அப்படித்தானே ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு, அப்படித்தானே? ஆமா, அங்கிரி செங்கலை கொண்டு எரிஞ்சு விட்டேனா என்னடி ஆகும்? உனக்கு தாண்டி கஷ்டம்.
அதிலே எரியன்னு தான் நினைச்சிட்டு இருக்கேன்.
இப்ப நம்ம குளம் எப்படி விருத்தி ஆகும்?
உன் குளத்தும் நீ தாலி வச்சதுன்னு நீ வந்து சங்கடப்படுத்த. இந்த தாலியை நீயே வச்சுக்கோ.
ஏடி ஏடி
இந்த அப்பா தாலி போ, இந்த தாலியை வச்சுக்கிட்டு நீ வார வரத்து.
ஏடி சளி கலத்தாடி. அடி, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை அதுவும் கலத்தாடி. ஏடி அது வர முடியலாடி போட்டுக்கடி. ஏன் கட்டாச்சி, ஏன் செல்லக்குட்டி, ஏன் பன்னிக்குட்டி, என் கழுத குட்டி, என் குட்டி நாய்.
ஆறு தாலி கலந்து தெரிஞ்சா போற நீ.
நான் வீட்டுக்கு போறேன். போ.
மகள இந்த ஆடிட்டு கிடக்குது.
ஓ, நானே கடும் கோபத்துல இருக்கேன். கொண்டாடி தாலி கரெக்ட் போயிட்டாயா?
தாலியை விற்கவா அடை வைக்கவா?
உன் மோர கட்ட கொண்டாயா பொண்டாட்டி தாலியா விற்க போறதான்.
ரூபாய் தான் வித்துருவோம்.
அது துபாயா கரைஞ்சாடி துளுக்க முடியா? மரக்கட்டையே பாக்குறாங்க போறியாங்க.
சரி, உனக்கு தேவைப்பட்டா கூப்பிடு, நான் கோயில் தெரிஞ்சதை படுத்து கிடப்பேன்.
நீ போ, உனக்கு தேவை பட முடியாது போ.
நீ ஒத்தையில கடை வீட்டுல போ போ, நான் வரல.
ஏமா ஏடி சொல்ல குட்டி, என் என் புச்சி அம்மா, என் லாலி பப்பு எங்கடி இருக்க?
போ, நீ மல்லாக்க கிடந்து விளையாடு வீட்டுல போ, நான் வரல
ஏடி கேளா எப்படி விளாட முடியும் என்னால?
நான் வரல வரல.
வாடி செல்ல குட்டி.
போ போ, நீ ஒத்தையில கடை ஓண்ட இருந்து காலங்கழிச்சே போதே மகேஷ் மாமாவே கட்டிருக்கலாம்.
என்ன தம்பி,
அவராக என்னை வச்சு நல்லா காலம் தள்ளியிருப்பாரு.
என்னண்ணே
ஏன்னா அவன் பொண்டாட்டி சண்டை கிட்ட போட்டு அவன் பசாண்ட பார்த்து போயிட்டு இருக்கான். அழாத அழாத, அண்ணே நான் இருக்கட்டா.
கூட்டு வாடே, அவன் இல்லாம என்ன ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாத.
ஏமா ரதி வாமா பேசிக்கலாம்.
ஏத்தான் நான் வரலத்தான், என் குழந்தையிலேயே கட்டிருக்கலாம் இருந்தேன், வம்பா போச்சு என் வாழ்க்கை.
நீ ஊர்ல வேணா கட்டிக்கன்னு சொல்லு, என்னைய தவிர கட்டைக்கு
ஏத்தான் ஒரே சந்தையை ஊத்திட்டான்.
ஏமா நீ மட்டும்தானே போற, உங்க அக்கா நம்ம வீட்டுல தானே இருக்கா?
அவன் வீட்டுல தான் இருக்கான்.
ஏன் ஓட்டவாயா உனக்கு இப்போ நீதான் ஒரு அண்ணனா?
ஏத்தான்
ஏ அவன் அவன் கவலை அவன் அவனுக்கு, நீ வாமா பேசிக்கலாம்.
ஏத்தான் நான் வரல. இவர் மந்த காட்டுக்கு போனாலும் பின்னாலே வாராரு.
ஏடி இப்போ அங்க போன வாரம் அந்த தெருல கக்கா அக்கா போன வாரம் சேர் ஆத்திட்டு போயிட்டாங்களாடி. தொடை வந்து தப்பாடி
நீர் ஒண்ணும் வரண்டாங்க, கணக்கு தெரியும் எங்களுக்கு. நீர் எதுக்கு
கட்டச்சி.
ஏத்தான் அதை விடுங்கத்தான்.
சரி வாடி.
இந்த பெரிய பஸ்ல போனா கண்டக்டர் சண்டைக்கு போறாரு, ஏன் பொண்டாட்டி ஏன் டிக்கெட் வாங்கலன்ட்டு.
சொல்லுமா.
ஆமா அவன் மட்டும் டிக்கெட் எடுக்கான்.
ஏன்னா பொம்பளைங்க பஸ்ல ஏறினா ஃப்ரீ, பஸ் நம்ம மேல ஏறினாலும் அவங்களுக்கு தான் ஃப்ரீ. ஆடு மாடு விதவை பென்ஷனு எல்லாமே அவங்களுக்கு தான் கொடுத்தா கொடுத்த அரசாங்கம்.
ஆ ஒரு ஐடியா பண்ணட்டுமாண்ணே?
ஆனா ஒன்னே ஒண்ணு எது சந்தோஷம் இருக்க, இந்த தனியார் குழு வச்சிருக்காங்களா, அவன் மட்டும் நமக்கு ஒரு மதிப்பு மரியாதை வச்சிருக்காங்கள.
சொல்லுண்ணே. அம்மா சரி.
புருஷன் லோனுன்னு ஒண்ணு வச்சிருக்கான், புருஷன் குழு அது பேர்.
அப்படியா அப்படியா?
ஏத்தான்
அதனால நம்மளாம் மதிக்கானே, அரசாங்கம் மதிக்கல, வீட்லயும் மதிக்கல, ஒரு குழுக்காரனால நம்மள மதிக்காங்க.
அப்போ பம்பாயில போய் உன்னை பொம்பளையா மாத்திட்டோம்னா எனக்கு எல்லா பென்ஷனும் கிடைச்சிருந்தானே.
ஒட்டினே
ஏத்தான் அது கூட பரவாயில்ல தான். அன்னைக்கு கல்யாணத்துக்கு போயிருந்தேன்.
எங்க கிடக்கா கட்டைக்கு?
எசைக்கு மைனி கொஞ்சம் சிரிங்கன்னு சொன்னான்.
ஏன் போட்டா இருக்க தெரிஞ்ச சொல்லுவான்.
ஆ நான் அழகா இருக்கேன்ல ஐயா, அப்படிதான் ஐயா சொல்லுவாங்க.
அது எசரி போய் அவளை மட்டும் சிரிக்க சொல்லுதான், என்னைய சிரிக்க சொல்றானா?
இல்ல ஒளிய பார்க்க அவனுக்கு இடிச்ச மாதிரியே தெரிஞ்சிருக்கும், அதனால அவளும் தெரியிட்டு இருப்பான்.
அதுதான் முக்கியமான ஆயிரக்கூடாதுல.
ஆ ஆளு எப்படி கும்பிட்டு இருக்கேனா?
சரிம்மா, அது இருக்கட்டும். வீட்டுல உங்க அக்கா மட்டும் தனியா தானே இருக்கா?
ஆமா ஆமா தான்.
ஏன் அவளை கூட்டு போய் பிச்சை எடுக்க போறியா?
இவங்கெல்லாம் இன்னைக்கு ஓவர் பண்ணிட்டு இருக்க நீ.
ஏலா
என்னாச்சு மச்சான்? ரதி, ஏன் ஏன்டி பஸ் ஸ்டாண்ட்ல போய் இருக்க?
எங்க நான் வரல, இவர் கூட இனிமேல் வாழல, நீ அங்கே இரு அவங்க வீட்டுல, நான்
மைனி
சரி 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 சரி, நீ போ, நான் போய் சோறு கொண்டு கொண்டு வரேன்.
போறேன்.
கூட்டு வாங்க மைனி.
ஆ சரி
சரி சரி, சோறு போய் பாருங்க.
ஏமா, நானும் அக்காவும் பைக்கில் வந்துருந்தோம், நீ
சரி
சரி பெரியத்தா வாங்க.
முன்னாடி போயிட்டு.
சரி சரி நீங்க வாங்க.
டேய், இதெல்லாம் ஓவர்டா.
இல்ல அவன் அவன் வாழ்க்கை அவன் அவன் கையில.
ஓஹோ
சரிம்மா, நீ முன்ன போய்கிட்டு நான் பின்னாடி வந்துருந்தோம். ஏமா ரோஜா நீ வா, உனக்கு நான் பத்து பவுன்ல செயின் பண்ணி போடுதேன்.
என் மச்சானா மச்சான் தான்.
மைனி, கவரிங் செய்யும் மைனி. பாரடி செல்லம், இந்த கிழட்டு பையெல்லாம் எப்படி கொஞ்சிட்டு கிடக்கான் பாருடி. நீ வாலிப அம்மா வான்மதி பாட்டி, யாரா அவள் புத்தி மாதிரி சொல்லி மேல அனுப்பிச்சு விடு பாட்டி.
போற போற நான் வரல, இவர் கூட வாழ்ந்தது போதும். இல்லை இருக்க அத்தை பெரிய தான் நான் வரல போ.
அண்ணே அண்ணே, நான் என்ன மைனிக்கு நல்லது கெட்டது சொல்லி கொடுக்கட்டா?
இல்ல எவங்களா அது வாரிய பிஞ்சிரும் ஓசியில கிடைச்சா போதுமா உங்களுக்கு? உடனே நான் வரட்டுமா மைனி வரட்டுமா? ஏ பெரிய மாமியா, என் பொண்டாட்டிட்ட புத்தி மாதிரி சொல்லி மேல அனுப்பிச்சு விடுங்க.
சொல்லுங்க சொல்லுங்க, வரமாட்டான்னு சொல்லுங்க, வரமாட்டான்னு சொல்லுங்க. அவன்கிட்ட வாழ்ந்தது போதும்.
ஏடி வாடி
வீட்டு சரி பாவமா இருக்கு, என்ன செய்ய, நைட்டு ஒத்தையில கிடப்பாரு, நாம தான் காய்ச்சி காய்ச்சி கொடுக்கணும்.
சத்தி, அவளை கூட்டு வாயா என் பொண்டாட்டியா.
சரி மன்னிப்பு கேட்க வாரேன், மன்னிப்பு கேட்கணும்.
மன்னிப்பா தமிழ்ல எனக்கு பிடிக்காத ஒரே வார்த்தை மன்னிப்புடி.
இவர் பெரிய கேப்டன் விஜயகாந்த் ரசிகர், தமிழ காலியா
No no, I am sorry.
காலைல விழும், காலைல விழும்.
ஆம்பளை சிங்கமுடி, காலில் விழ சொல்ல நீ.
நீர் வேணா விழும், இல்லைன்னா நான் போயிருவேன் எங்க வீட்டுக்கு.
நான் ஆம்பளை சிங்கண்டி, காலில் விழ மாட்டேன்.
நீர் என்ன நீர் என்னதான் செய்யுதுன்னு பாப்பா, நீர் கவுந்து தானே ஆகணும்.
நீங்க எல்லாரும் கண்ணை மூடிடுங்க ஒரு நிமிஷம் பிளீஸ். நான் ஆம்பளை சிங்கம்.
இவர் வீரம் எவ்வளவுன்னு எனக்கு தெரியும்.
நீ சரி
ஏய்யா காலை பிடிச்சி இழுத்தாரு.
ஏண்டி இப்படி விழுந்த? அப்பா
சரி மன்னிக்க, அப்புறம் என்ன செய்ய, இவர் கூட வந்து வாழ வேண்டியதானே கொஞ்சம் காலத்தையும்.
செல்லுக்குட்டி, அதான் தண்ணி தாகமா இருக்கு, தண்ணி தாண்டி.
சரி யாரேனா எடுத்தாரேன.
சரி
மாமா,
மாப்பிள வாங்க.
ஏங்க என்ன நீங்க பாட்டுக்கு அசால்ட்டா வரீங்க? யாராச்சும் பாத்துட்டா?
அப்பாதான் மாமாவை வர சொல்லி திருநெல்வேலி வரைக்கும் போயிட்டு வரணும்னு சொன்னாப்ல. அது சரி மாமா, எங்களை என்ன திடீர்னு ஊருக்கு வர சொல்லிட்டீங்க, ஒண்ணுமே புரியலையே.
மாப்பிள, அடுத்த வாரம் உங்களை பார்க்க வரணும்னு அவன் சென்னைக்கு டிக்கெட் போட சொல்லிட்டான்.
சரி சரி
நீங்களும் கோயம்புத்தூர்ல இருக்கீங்க. அவங்க வந்தான்னா நீங்க கண்டிப்பா மாட்டிக்குவீங்க.
சரி மாமா.
அதான் யோசிச்சு இப்படி ஒரு முடிவெடுத்த மாப்பிள.
தாத்தா, நாங்களும் திருநெல்வேலிக்கு வரோம்.
சரிப்பா, எங்க பிரச்சனையை இப்போ எப்படி தீர்க்கிறது?
நான் கும்பிடுற முப்புடாதியம்மா நல்லபடியா தீர்த்து வைப்பா. சரி வாங்க கிளம்புவோம்.
மாமா நீங்க முன்னாடி போங்க, நான் வந்துடுறேன்.
தாத்தா, எங்களுக்கும் திருநெல்வேலிக்கு போகணும்.
ஆமாப்பா, பசங்களையும் கூட்டிட்டு போயிட்டு வாங்க. அவங்களும் மாமா கூட பழகுறதுக்கு ஒரு வாய்ப்பா இருக்கும் இல்லையா?
உன் பிள்ளைங்க தான் புத்திசாலிகளாச்சே, அருமையா நடிச்சுதே அப்பான்னு கூட காட்டி கொடுக்காம.
எல்லாம் நம்ம ட்ரைனிங் மாமா.
சரி வாங்க போவோம் பசங்களா.
பாய் பாப்பா.
பாய்.
Bye daddy.
நீங்களும் போக வேண்டியதானே, யாராச்சும் பாத்துட்டா?
ஏண்டி உன்னை பிரிஞ்சு என்னைக்கா இருந்திருக்கேனா? நைட் எல்லாம் தூக்கமே வர முடியுது தெரியுமா?
ம், எங்க மட்டும் என்ன வாழுதான், எனக்கும் தாங்க. சரிங்க, நம்ம பிரச்சனை எல்லாம் எப்படிங்க தீர போகுது?
பொறு பொறு, கதவை சாய்ச்சிட்டு வந்து பதில் சொல்றேன்.
என் ஜன்னல் நிலவுக்கு என்னாச்சு? என் கண்ணில் பட்டு ரொம்ப நாளாச்சு. என் ஜன்னல் நிலவுக்கு என்னாச்சு? என் கண்ணில் பட்டு ரொம்ப நாளாச்சு. கண்கள் ரெண்டை உருட்டி மிரட்டி கொஞ்சுகின்ற அழகே, குங்குமத்தில் புரட்டி எடுத்த குண்டு மல்லிச்சரமே, மந்தமாருதம் உந்தன் மேனியில் பூத்திருக்கு.
உன் ஜன்னல் நிலவென்ன வந்தாச்சு, உன் கண்ணில் பட்டு விக்கி நின்னாச்சு. கண்கள் ரெண்டை உருட்டி மிரட்டி கொஞ்சுகின்ற அழகா, குங்குமத்தில் புரட்டி எடுத்து குண்டு மல்லி சரமா, மந்தமாருதம் என்ற மேனியில் பூத்திருக்கு.
என் ஜன்னல் நிலவுக்கு என்னாச்சு?
உன் கண்ணில் பட்டு விக்கி நின்னாச்சு.
எத்தனை மச்சம் உன்னிடம் உண்டு, காத்துக்கும் எனக்கும் தான் அது தெரியும்.
எத்தனை வேகம் உன்னிடம் உண்டு, இருட்டுக்கும் எனக்கும் தான் அது புரியும்.
கச்சை கட்டி பூ பூத்த பூந்தோட்டமே, உச்சி வரை நான் மூழ்கத்தேன் பாய்ச்சுமே.
பத்து விரல் போதாது உன் மோகமே, லட்ச விரல் நீ கொண்ட வானமே.
என் முத்து மணி சுடர் முல்லை மலர்த்திடல் நாணுவதே, என் ஜன்னல் நிலவுக்கு என்னாச்சு, என் கண்ணில் பட்டு ரொம்ப நாளாச்சு.
உன் ஜன்னல் நிலவென்று வந்தாச்சு, உன் கண்ணில் பட்டு விக்கி நின்னாச்சு.
முக்கனி அதில் முக்கியம் கொண்ட முதல் கனி முதல் கனி பார்த்து விட்டேன்.
பத்தினி பெண்ணின் பத்தியம் தேட ஓரிடம் ஓரிடம் வேர்த்து விட்டேன்.
புது ஜென்ம ஓர் பந்தம் நீ வந்தது, என்றும் இனி நீங்காது நாம் சேர்ந்தது.
தன்னந்தனி தீவாக நான் வாழ்ந்தது, என்னைச் சுற்றி உன் கைகள் பூ போட்டது.
ஓ வெள்ளை மனசிலும் வெட்கச் சிரிப்பிலும் வாழ்ந்திருப்பேன். என் ஜன்னல் நிலவுக்கு என்னாச்சு, என் கண்ணில் பட்டு ரொம்ப நாளாச்சு.
கண்கள் ரெண்டை உருட்டி மிரட்டி கொஞ்சுகின்ற அழகா, குங்குமத்தில் புரட்டி எடுக்க குண்டு மல்லி சரமா.
மந்த மாருதம் உந்தன் மேனியில் பூத்திருக்கோ, என் ஜன்னல் நிலவுக்கு என்னாச்சு, என் கண்ணில் பட்டு ரொம்ப நாளாச்சு.
உன் ஜன்னல் நிலவெங்கு வந்தாச்சு, உன் கண்ணில் பட்டு விக்கி நின்னாச்சு.
என்னடா காரியம் பண்ணிட்டு இருக்க? என்ன காரியம் பண்ணிட்டு இருக்க? அடுத்தவன் பொண்டாட்டி கூட வெட்கமா இல்ல உனக்கு? என்னடி
உனக்காவது கொஞ்சமாவது அறிவு வேண்டாம்? உன் புருஷனுக்கு துரோகம் நினைக்கிறியே, என்னமா பொண்ணு நீ? ஐயோ அத்தை, இவர்தான் என்னோட வீட்டுக்காரர் அத்தை. என்னடா என்னடா சொல்ற? எனக்கு ஒண்ணும் புரியல. எனக்கு தலையில சுத்துதே. என்ன காரியம் பண்ணிருக்கீங்க? எனக்கு எதுவுமே புரியலையே. என்னடா விளக்கமா சொல்லு.
அம் அம்மா சாரிம்மா, நானும் கௌசல்யாவும் ஒருத்தரை ஒருத்தர் விரும்பணும்மா. அப்பாக்கு தெரிஞ்சா பொண்ணே போட்டுருவான்னு பயந்து கோயம்புத்தூர்ல போய் கல்யாணம் முடிச்சு ரெண்டு பிள்ளைங்களை பெத்துக்கிட்டோம்மா.
பாவி, என்ன காரியம் செஞ்சிருக்க? என்ன காரியம் செஞ்சிருக்க? படுபாவி, நீ செஞ்சது சாதாரண காரியமா? எவ்வளவு பெரிய விஷயத்தை பண்ணிட்டு இப்படி சாதாரணமா சொல்றியே. ஐயோ, இது மட்டும் அவருக்கு தெரிஞ்சா என்ன நடக்கும் எதுவுமே தெரியாது. மானம் மரியாதைன்னு எவ்வளவு வாழ்ந்துட்டு இருக்க என் புருஷனுக்கு இப்படி கலங்க ஏற்படுத்திட்டீங்களா? ஐயோ கடவுளே, நான் என்ன செய்யறது எதுவுமே எனக்கு புரியலையே.
அத்தை, நீங்க தான் அத்தை எப்படியாவது மாமா கிட்ட பக்குவமா பேசி.
என்னமா என்ன பேசணும் சொல்லு, நான் என்ன பேசணும்? ஏமா கொஞ்சமாவது யோசனை பண்ணி பார்க்க கூடாது? ஆம்பளை எப்ப தின்ன காலியா உண்டா நினைப்பான், பொம்பளைதான் அது எவ்வளவு பெரிய பிரச்சனையில வரும்னு கொஞ்சமாவது யோசனை பண்ணி பார்க்கணும். உமக்கு வாழ்க்கை இப்படி போயிடுமேன்னு நீதான் யோசனை பண்ணி பார்க்கணும். பார்க்காம இப்படி பண்ணிட்டு இப்படி கடவுளே, என்ன செய்யறதுன்னு எனக்கு எதுவுமே தெரியல. எம்மா புருஷ போன மரியாதை வாழ்றவரு அவருக்கு இப்படியா? ஐயோ முக்காதி அம்மா, ஏமா எங்க குடும்பத்தை இப்படி சோதிக்கிற கடவுளே.
அம்மா நான் இப்ப என்னதாம்மா செய்வேன்?
என்னடா என்ன செய்யணும்? தப்பு செஞ்சது நீ, இப்ப என்ன செய்யணும்னு என்கிட்ட கேக்குறியா? உன்னோட குழந்தைங்க முகத்துக்காக இந்த விஷயத்தை நான் பண்றேன். என்ன இந்த விஷயத்த எனக்கு தெரிஞ்ச மாதிரி உங்க அப்பா கிட்ட நான் காட்டிக்க மாட்டேன், அவ்வளவுதான். இதை தவிர வேற எதுவும் என்னால பண்ண முடியாது. இதுக்கு மேல எது வேணாலும் நீங்களே பாத்துக்கோங்க.
என்னங்க அத்தை இப்படி சொல்லிட்டு போறாங்க?
சரி விடிடி, பாத்துக்கலாம். நம்ம அம்மாக்கு தெரிஞ்சிட்டு நம்ம அப்பா தானே, சமாளிச்சிடலாம். அதுக்கு ஒரு நல்ல நேரம் கிடைக்கும்.
சரிங்க.
அம்மா, அம்மா,
சொல்லுடா, சொல்லு.
நீங்களாவது அப்பா கிட்ட பேசி பார்க்க கூடாதா?
என்னடா பேசணும், என்ன பேசணும்? நீ எப்பேற்பட்ட காரியத்தை செஞ்சுட்டு வந்து நிக்கிற. ஏண்டா, உங்களை பெத்து வளர்த்து ஆளாக்குறதுக்கு பெத்தவங்க வேணும். உங்களுக்கு கல்யாண வயசு வந்துருச்சுன்னா எங்க வாழ்க்கையை நாங்களே முடிவு பண்ணிக்குவோம்னு சொல்லிட வேண்டியது, அப்படித்தானே?
அம்மா, ஏதோ ஒரு வேகத்துல செஞ்சுட்டேம்மா. இப்ப என் ரெண்டு பிள்ளைங்களை பாருமா.
எனக்கு என் புருஷனோட மான மரியாதை கௌரவம் தான் முக்கியம், வேற எதுவும் எனக்கு முக்கியம் இல்ல.
அத்தை, அப்போ என்னோட நிலைமையும் என்னோட ரெண்டு குழந்தைங்களோட நிலைமை என்ன அத்தை?
அதுக்கு நான் என்னமா பண்ண முடியும்? என்ன பண்ண முடியும்? செய்யக்கூடிய காரியத்தை நீங்க ரெண்டு பேரும் செஞ்சுட்டு வந்திருக்கீங்க. ஐயோ கடவுளே, இப்ப நான் என்ன பண்ண முடியும்? என்னால எதுவும் செய்ய முடியாது. இது யாருமா? உன் அப்பா. என் புருஷனும் இவரும் சின்ன வயசுலயே நண்பர்களா இருந்தவங்க. அவர் எப்படிப்பட்டவர்னு அவருக்கு தெரியும். என்ன, அவதான் சின்ன பொண்ணு, எந்த விவரம் தெரியாம நடந்துகிட்டா. நீங்களாவது கொஞ்சமாவது யோசனை பண்ணி பார்த்து இந்த மாதிரி காரியத்தை இத்தனை வருஷமா மறைச்சிருக்கீங்களே, என்னன்னு இது?
என்ன மன்னிச்சிரு தங்கச்சி, என்ன மன்னிச்சிரு.
இது உங்களுக்கு நல்லதா படுதா?
அன்னைக்கு இருந்த சூழல்ல உன் வீட்டு வாரிசு என் பொண்ணால உயிரை விட்டுறக்கூடாதுன்னு தான் இப்படி ஒரு கல்யாணத்தை நான் பண்ணி வச்சுட்டேன். ஆனா இப்ப சொல்றேன், என் மவ வாழாவட்டியா இருந்தாலும் பரவாயில்ல, என் நண்பன் பேரை நான் கெடுக்க மாட்டேன். என் பொண்ணு என் வீட்லயே இருக்கட்டும். என்னால இனி எந்த பிரச்சனையும் இங்க வராது. இந்த கல்யாணம் என் நண்பன் நினைச்ச மாதிரியே நடக்கட்டும்.
பாத்தியாடா, பாத்தியா? அவர் தாண்டா உங்க அப்பாவோட உண்மையான நண்பர். தான் பொண்ணோட வாழ்க்கை எப்படி போனாலும் பரவாயில்ல, நண்பனோட மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைக்கிறாரு பாரு, அவர்தான் நண்பருடா. யாருனே இங்க வா, நீ என்ன சொல்ல போற அதையும் சொல்லிடு.
எனக்கு என்னோட விருப்பத்தை விடவும் என் அப்பாவோட மானம் தான் எனக்கு முக்கியம். என்னோட விருப்பம் என் மனசோட போகட்டும்.
டேய் அரவிந்த், நம்ம ரெண்டு நம்ம நீ ஏதாவது ஏடா கூடமா பண்ணேன்னு வச்சுக்கேன், நம்ம அப்பா உயிரை கூட விட்டுருவாரு, பாத்துக்க.
அவருக்கு மட்டும் ஏதோ உதவி ஆயிடுச்சு, அடுத்த நிமிஷமே நானும் உயிரோடு இருக்கவே மாட்டேன்.
நம்ம குடும்ப கௌரவம் எல்லாம் இப்ப உங்க ரெண்டு பேர் கையில தான் இருக்கு.
அரவிந்த், நான் நல்லா யோசிச்சு ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். நம்மளால இந்த குடும்பத்துக்கு எந்தவித அவமானமும் வர வேண்டாம். நம்ம பண்ணின காரியத்தால வந்த அவமானம், அதனால மாமா தலைகுனிய வேண்டாம். தலைமுறை தலைமுறையா அந்த அவமரியாதைய நம்ம தாங்கிக்க வேண்டியதா இருக்கும். அதனால மாமா பார்த்த அந்த பொண்ணையே நீங்க கல்யாணம் பண்ணிக்கோங்க. என்னையும் பிள்ளையும் பத்தி கவலைப்படாதீங்க.
என்ன சொல்ற கௌசல்யா? என்ன சொல்ற நீ? நல்லா தான் யோசிச்சு சொல்றியா?
ஆமா அரவிந்த், நம்ம காதல் உண்மையானது, சத்தியமானது. அதனால நீங்க என்ன பண்ணுங்க, இந்த முடிவை ஏத்துக்கோங்க. இந்த கல்யாணத்துல உங்களால எந்த வித இடைஞ்சலும் வந்துடக்கூடாது. நம்ம பிள்ளைங்க மேல சத்தியம் பண்ணுங்க அரவிந்த்.
முடியாது.
பண்ணுங்க அரவிந்த். உங்களால இந்த கல்யாணத்துல எந்த வித இடைஞ்சலும் வரக்கூடாது அரவிந்த்.
சரிடா, ரொம்ப யோசிக்காத. அப்பா வர டைமு, கல்யாண வேலை வேற நிறைய இருக்கு. நான் வரேன்.
தாயே முப்பிடாதியம்மா, இனியும் என் குடும்பத்தை எப்படியா ஒண்ணு சேர்த்துருமா.